ॐ षण्मुखपतगेन भू नमः ॐ षण्मदपतगेन भू नमः ॐ षड्रीवपतगेन भू नमः ॐ षट्क्रीडपतगेन भू नमः ॐ षट्कोणपतगेन भो नमः ॐ षड्गोशपतगेन नमो नमः ॐ नवनिधिपतये नमो नमः ॐ शुभनिधिपतये नमो नमः ॐ नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नडशिवपतगेन नमो नमः ॐ षडाक्षरपतगेन नमो नमः ॐ नमो नमः ॐ तबराजपतगेन नमो नमः ॐ इगपरपतगेन नमो नमः पुगळ्मुनिपतगे नमो नमः ॐ जय जयपतगे नमो नमः ॐ नयनयपतगे नमो नमः ॐ मञ्चुलपदगे नमो नमः ॐ कुञ्जरीपदगे नमो नमः ॐ वल्लीपतये नमो नमः ॐ मल्लपतये नमो नमः ॐ अस्त्रपतये नमो नमः ॐ शस्त्रपतगेन नमो नमः ॐ षष्ठिपदगेन नमो नमः ॐ इष्टिपतगेन नमो नमः ॐ अभेदपतयेन नमो नमः ॐ शुबोधपतयेन नमो नमः ॐ नमो नमः ॐ मयूरपतगेनमः ॐ भू पदगे नमो नमः ॐ वेदपतगे नमो नमः ॐ पुराणपतगे नमो नमः ॐ प्राणपथगेनमो नमः ॐ भक्तपतगे नमो नमः ॐ मुक्तपथगेनमो नमः ॐ अकारपदये नमो नमः ॐ उकारपदये नमो नमः ॐ मकारपदये नमो नमः ॐ विकाशपदये नमो नमः ॐ आदिपदये नमो नमः ॐ भूनिपतगे नमो नमः ॐ अमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः மகர மலரிடைபுற உரகண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே வளரழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறு சிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடுவே செக சிறப கிரதி முதல் நதிகள் உதவி திடரடைய நுகரும் வடிவேல் தகரம் இரு கமதமென என மணமறுவு கடகி தரு கவுளும் செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவனமர குயிலும் குகர மலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமுடமர்புரியும் முருகன் குமரனருமுகநெதிரும் விருது சரரணிகள் குலைய விடு கொடியவேலே வெங்காள கண்டர் வெங்காள கண்டர் கைச்சூலமு திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே சங்கிராம தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியான்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கமலாசன கன்னி நாரணி குமரி திரைப்புரை பயிரவியமலை கௌரி காமாட்சி செய்வ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிரு கைவேலே வேதாள பூதமொடு வேதாள பூதமுடு காளி காளாத்திரிகளும் வெகுழுரு கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடுநெடுந்தான் தானவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல் தாதார் மலச்சுனை பழனி மலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் ூரிடை கழியாவினன் குடித்தடங்கடலிலங்கையதனில் போதார்பொழிக்கதிற்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தமுருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கைவேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுன் சுழலவே மண்டல நிறைந்த ரவிசத கோடி மதியுதிர அணியும் மணி மணியொலியெனிற் சகல தலமு மருளச் சிரம வகை வகை நிற்சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலு வெங்கனுடனும் பகடுதன் புறம்பருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலனமென் சரண கஞ்சமுதவும் கருணை கருணைவே கந்தன் முருகன் குமரன் வண் புரவர்தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணர் ஆலமாய் அவணரு கமரரு கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி நீது அரியதவ முனிவரு கிந்து விட்டன் என்று முற்றா மூலமாம்பினை அறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்தின் பிற்கு மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழுவே ஏலமாயானையின் கோடதில் சொறிமுத்து மின்பனைகளும் முத்தும் இனி வாடைமான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் கால மாமரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழனையன் தனி நடம் புரி சமர முருகனரு முகன் குகன் சரவணக்குமரன் வேலே சரவணக்குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் சுடர்வூசல் பாடலினொடாடலினா கட்கம் துணிந்தின் திரற்கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே சந்தாரு நான் மலர் குழலரம் பெயர்களும் சசிமங்கையனைய தாமும் தன்னை அன்பொடுபாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல் மந்தாகி நித்தரங்கச் சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகன் கிஞ்சு கட்சி காலங்கார வாரண கொடி உயர்த்த கொந்தார்ார் மலர்கடம் புஞ்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடு தனியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினய உருவிப்புரம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனு உடலை கண்டம்பொருது காலனும் குலை உறும் கடிய கொலை புரியுமது செ கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவே தண்டந்தனு சங்கட்கு கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழில் விழிக் கொடுவரி பருவுடற்பளை தமனிய சுடிகையின் மே வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் வருடவே மதுமல கண் துயில் முகுந்தன் மருகன் புகன் வாகை திருக்கை வேலே மாமுதல் தடிந்து மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழிகண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனைச் சிறை விடுத்து ஓம் தலைவர் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் सोमकलसप्रभालङ्कारतरजडाक्षूटिकालान्तकाल तुङ्गरक्षकत्रोण कट्कुलि सञ्चूल तुरकेचर माम्बर शेमवड देवनन्दन गजानन सगोदर गुहन् செம்பொற்றிருக்கை வேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரனை அமுதம்பாய்குள் கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் கடலும் நீயமை காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன கதிர்முடிப்புடையிற் கடலறி கொடிய உக்ர அழல் விழிப்படுகொலை கடைய கட்செவியினு கரசினை தனியெடுத்தே சாடுமை புயலென பசு நிறச் ട്രൈം തിമിട്ടുടനടിക്കും സമരമയിൽ വാഹനൻ അമരർ തൊടുനായകൻ ষণമുഖൻ തൻ കൈവേലേ ষণമുഖൻ തൻ കൈവേലേ വലാരിയല വലാരിയല лаഗുലмилаദകലവേ കരിയമാലരിയുനാളുമരണു वलान् वला अलैविलान् सिविलान् मलैविलान् इवर् मनोलयमुला सम्बुरवे उलावरु कलोल मगरालय सलङ्गळु मुलोग निलै नीर्निलैला वोला वोलि निशा सरर्बुलोग मदला मळलुलाविय निलाव डकला विनोदवा सलिमुगालिन सि अणिविला मलर् यल मदय मोदमदिशेलि सेवक सरापमुकिला विलास कलियाण कलै पशुमेल मुलै मेवस कलन् ിലാഴിയകൾ വാനില നാറവിടു വേഴം ഇളഞ്ഞൻ കൈവേഴം ഇളഞ്ഞൻ കൈവേലേ വെറ്റി വേൽ മുരുഹനുക്ക് ഹരോഹരാ மாயவனியாகி அரியுணா பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி எண்டிசை திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிடச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியா கையிலை செல்வன் அணினத்தித் தன்னை காக்க கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க சோதியான் தணிகை ஈசன் துருசிலா விழியை காக்க நாதனால் காத்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு சிவிகளையும் செவ்வேள் இயல்புடன் வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு கதுப்ப யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாவ்வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புரிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன் தன்னை உமையில மதலை காக்க தருக நேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை எயிலோன் காக்கப் புரிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க பூனிரை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோணி மிர் சுரேசன் உந்திச் காக்க குய்யன் ஆணினை எங்கி கௌரி நந்தனன் காக்க வீஜ ஆணியைக் கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கிறவனார் காக்க காக்க அஞ்சுகனமொரி ரெண்டு மரன் மகன் காக்க காக்க பிஞ்சிடு என் விளரடி தொடையை காக்க செஞ்சரணேச ஆசாந்தி மிருமுன் தொடையைக் காக்க ஏரகத்தேவனின் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரணிரண்டு நிகழ்பரங்கிரியன் காக்க தீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்தமர்பத்து வீரலும் காக்க பையுரு பழனிநாத பரநகங் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமல முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடுபொரு பூத பிரேதம் பலகணத் பலகணத்தவையானாலும் கிலி குளையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் பலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபற சீட்டியாதே பாங்குடைய ஆயுதங்கள் பகைவரன் தீங்கு செய்யாமல் என்னைத் திருக்கைவேல் காக்க காக்க அவ்வியமுணரூணுன்போ அசடர்பேயரக்கற் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் நினைமக்கட்டத் தவ்வியே தம்பியே சராசரம் எலாம் புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாந்தை சிங்கன் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய்க் குரங்கு கோலமாற்சானன் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடற் பட்டிடாமற் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞான காக்க வன்புள் சிகரிதேன் நண்டு காலி செய்ய நேரான பல்லி நகமுடையோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் எற்கோரூரிலாதை வேல் காக்க சலத்திலு வன்மீ நேரு தந்துடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எழுந்து துயர் கரக்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாதவ் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வே காக்க மலியம் பரியன் கைவே நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையாத்ராண ரோகம் திமிர்கடல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையனு காமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத் தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை புருதி குன் மங்குடல் வலியீடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர் பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீ மந்தம் சணத்திலே கொல்லும் ஜன்னி சாலமென்றரையும் இந்த பிணிக்குலமெனையாளாமற் பெரும் சக்தி வடிதே காக்க வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்றுவிக்கல் அவதிசை வேதிசீ சீணோய் அண்டவாதங்கள் சூனை எவையும் என்னிடாமல் எம்பிரான் திணிதே காக்க நமை பொறு கிரந்தி வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாகுபற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு வலிப்போடெழுகுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லும் கரியமேனி எமபடர்வரினும் என்னை ஒல்ல இத்தாரகாரி ஓம் ஐம் ரீம் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் கண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய்யூர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடக்கும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன் முன் காக்க அகரமே முதலா மீறார் அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் நடுவே காக்க சிகரமின் ரேவ மூலி திகழைவேல் கீழ்மேல் காக்க சஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா இகளுடை கரவேல் காக்க லகரமே காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்குகரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதிக்கு நிலை பெற காக்க வேர்க்கை இகலையில் காக்க வாயுவினின் குகன் கதிர்வேல் காக்க வடதிகை தண்ணீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்க ஏற்றோந்து ஞான்று கிரிதுளை தொழவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை முத்தையனார் கைவேல் வளந்து நெல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழம் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தி ஏறிடு வயோதிகத்தில் வளரறு முகத்தி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒலியெழு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இரகுடை கோழி தோகை கிரைமும் நிராவிற் காக்க திரளுடை சூற்பகை தே திகழ் பின் காக்க நரவு சேர்த்தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு புழக மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோடு இனக்கிடும் செட்டி காக்க தனிமையற் கூட்டன் தன்னிற் சரவணபவனார் காக்க நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் தான் காக்க வந்தே